Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருப்பவர் வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். குற்றம் சாட்டப்பட்டவர்களின் வீட்டை வந்து புல்டோசர் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லிட்டுலாம் இடிக்கலாம் கூடாது, புல்டோசர் ஜஸ்டிஸ் is unconstitutional சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ரொம்ப நீண்ட ஒரு விளக்கமான ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜகவுக்கு ஒரு சம்மட்டி அடியை நீதியரசர்கள் கவாய் அவர்களும் விஸ்வநாதன் அவர்களும் கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் இந்த தீர்ப்பை முதலில் நான் புரிந்து கொள்கிறேன். அதுதான் முதல் கட்ட புரிதல். காரணம் என்னவென்று சொன்னால், உத்தரப்பிரதேசமாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஆளுகின்ற மத்திய பிரதேசம், ராஜஸ்தானில் இப்போது ஆட்சி அமைத்த பிறகும் சரி, இந்த புல்டோசர் கலாச்சாரம் என்பதை ஏதோ ஒரு தேசிய அடையாளத்தை போல அவர்கள் முன்னெடுத்தார்கள் என்பது ஒரு வேதனைக்குரிய உண்மை. சாமானியர்கள் மீது, சாதாரணர்கள் மீது ஒரு அடக்குமுறையை ஏவ வேண்டும் என்று சொன்னால் அவர்களை கைது செய்த காலமெல்லாம் மலையேறி போய் இப்போது அவர்களினுடைய இருப்பிடத்தை இல்லாமல் செய்வது என்பது ஒரு புதிய நடைமுறை என்று இதை யோகிதான் இந்திய துணைக்கண்டத்துக்கு அறிமுகப்படுத்தினார். இது யோகியினுடைய மாடல், அப்படித்தான் நாம் சொல்ல வேண்டும். ஒரு மனிதனுடைய அடிப்படை தேவை என்று நீங்கள் வரையறுத்தால் எதை வரையறுக்க முடியும்? உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், உடுக்க உடை, இதுதான். இந்த மூன்று தான் வந்து மனிதனுக்கு அடிப்படை தேவைகள் என்று வரையறுக்க முடியும். அந்த அடிப்படை தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கு, உணவு இல்லாமல் பட்டினி கிடப்பவர்களை சரி செய்வதற்கு ஒரு அரசு எவ்வளவு தீவிரமாக இயங்கிக் கொள்கிறது, இயங்கி வருகிறது. பஞ்சசீல கொள்கை, வெண்மை புரட்சி, இவையெல்லாம் எதை உணர்த்தின? இந்திரா காந்தி அம்மையாரினுடைய தொலைநோக்கு சிந்தனை எப்படி இருந்தது? இந்த நாட்டில் பட்டினி சாவுகளே நிகழக்கூடாது என்பதற்காக அவர் எவ்வளவு மெனக்கடல்களை மேற்கொண்டார்? அதே நிலையை வாஜ்பாய் வரை எடுத்தார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துக்கு பிறகுதான் பட்டினி சாவுகளினுடைய எண்ணிக்கை என்பது பெரிய அளவிலே குறைந்தது இந்தியாவில். அதற்கு முன்பு பட்டினி சாவுகள் என்பது ஏராளம். எனவே ஒரு அரசு எதை இந்த மக்களுக்கு உறுதி செய்ய வேண்டுமோ அந்த அரசே அதை வந்து தகர்த்து எறிகிறது என்பது இந்த மக்களுக்கு மக்களாட்சி தத்துவத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை அடிப்படையிலேயே தகர்க்கக்கூடிய ஒரு வேலை என்றுதான் நாம் அதை பார்க்க வேண்டும். அதைத்தான் யோகி தன்னுடைய மாடலாக இந்திய துணைக்கண்டத்துக்கு அறிமுகப்படுத்தினார். அது பாஜக ஆளுகிற எல்லா மாநிலங்களுக்கும் போய் சேர்ந்தது. குஜராத்தில் கூட அதை அமல்படுத்தி பார்த்தார்கள் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையில் இன்றைக்கு ஒரு மிகச்சிறந்த தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. அந்த கைட்லைன்ஸ்ல ரொம்ப தெளிவா குறிப்பிட்டாங்க சார். இதெல்லாம் புதிய கைட்லைன்ஸ் நீங்க சொல்லிடக்கூடாது. ஏதோ இந்த தீர்ப்புக்காக நீதிபதி ஆஹ் கவாய் அவர்களும் விஸ்வநாதன் அவர்களும் சொல்லி இருக்கிறார்கள், இது இந்த வழக்குக்கு பொருந்துகிற தீர்ப்பு என்று நீங்கள் பார்க்க கூடாது. ஏற்கனவே சட்டம் வரையறுத்திருக்கிற வரையறை அதுதான். நீங்க ஒரு அலிகேஷன் ஃபார்ம் ஆயிடுச்சு, ஒரு பெட்டிஷனர் சொல்றாரு, இதுல வந்து என்க்ரோச்மெண்ட் இருக்கு சார், இதை வந்து இவங்க வந்து அபகரிச்சிருக்கிறாங்க இந்த இடத்தை, இது என்னுடைய இடம்னு சொல்றாரு, இல்ல அரசினுடைய இடம்னு சொல்றாரு, இல்ல வேற யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டியினுடைய இடம்னு சொல்றாரு. அதற்கு முறையான ரெவென்யூ டாக்குமெண்ட்ஸை நீங்க சப்மிட் பண்ணணும்.
வருவாய்த்துறையினுடைய ஆவணங்களை நீங்கள் சப்மிட் தாக்கல் செய்ய வேண்டும். தாக்கல் செய்ததற்கு பிறகு அதற்கு பரிசோதனை என்பது நடைபெறும். வருவாய் அதிகாரிகள் சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்க தாக்கல் செய்த ஆவணங்களை எல்லாம் அப்படியே ஏற்றுக்கொள்வார்களா? இல்ல, அதை பரிசோதிப்பார்கள். பரிசோதித்து பார்த்ததற்கு பிறகு இந்த அணுகுமுறை அவர் தவறாகத்தான் எடுத்திருக்கிறார் என்பதை உறுதி செய்து கொண்டதற்கு பிறகு கூட கை வைக்க முடியுமான்னா ப்ராப்பர்ட்டிக்குள்ள கை வைக்க முடியாது. அதுதான் சிவில் கேஸ்ல இருக்கிற பிரச்சனை. அப்ப கூட நீங்க என்ன செய்யணும்னா நேரடியாக நீதிமன்றத்தின் மூலமாக சம்மன் அனுப்பணும். நீதிமன்றத்தின் மூலமாக சம்மன் அனுப்புவதற்கு முன்பாக அவர்களுக்கு ஒரு இண்டிகேஷன் நோட்டீஸ் ஒன்று கொடுக்கணும். இனிஷியல் ஸ்டேஜ்ங்கிறது அதுதான். அந்த இண்டிகேஷன் நோட்டீஸ்ல சார் இந்த மாதிரி உங்களுடைய இடத்தை வந்து ஆக்கிரமிச்சு நீங்க வந்து இன்னொருத்தருடைய இடத்துல என்க்ரோச்மெண்ட் பண்ணியிருக்கிறீங்கிற குற்றச்சாட்டு அது நிரூபணமாயிருக்கு, உங்களுக்கு அவகாசத்தை கொடுக்குறோம், அதற்குள்ள நீங்க வந்து இந்த ஆக்கிரமிப்பை அகற்றிக் கொள்வது உங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் பயன் தரும்ங்கிற வகையில ஒரு அறிக்கை ஒன்றை தயார் செய்து அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதை நீங்க வந்து நோட்டீஸ்ன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது அவகாசம் கொடுப்பதாக எடுத்துக்கொண்டாலும் சரி, எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அதிலும் அவர் உடன்படவில்லை என்று சொன்னால்தான் நீதிமன்ற நடவடிக்கை. நீதிமன்றமும் சம்மன் அனுப்பும். அந்த சம்மனுக்கும் அவர் ரியாக்ட் பண்ணல, அதுக்கும் அவர் பதில் சொல்ல மறுக்கிறார், அல்லது எதிர்தரப்புல வேற மாதிரியான விவகாரங்கள் போகுதுன்னு சொன்னாதான் நீதிமன்றங்கள் இது வருவாய்த்துறை மூலமாக அதிரடி காட்டும். இதுதான் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நடைமுறை, இனிமேலும் இருக்க போகிற நடைமுறை இதுதான். ஆனா இவர்கள் எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல், எந்த விதமான தகவல்களும் உரிமையாளர்களுக்கு தெரிவிக்கப்படாமல் திடீரென புல்டோசரை எடுத்துக்கொண்டு போய் அந்த வீடுகளை இடிப்பது என்பது ஒரு மோசமான அணுகுமுறை. அதுல எனக்கு ரொம்ப என்னுடைய உள்ளத்தை கவர்ந்த செய்தி என்னன்னா, வெறுமனே தீர்ப்பை மட்டும் அவர்கள் பிரதிபலித்தார்கள் என்று நான் புரிந்து கொள்ளவில்லை. மாறாக மக்களுடைய உணர்வுகளை அவர்கள் பிரதிபலித்திருக்கிறார்கள், மக்களுடைய எண்ண ஓட்டத்தை அவர்கள் பிரதிபலித்திருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். அந்த தீர்ப்புல ரொம்ப அழகா மார்கரெட் தட்சருடைய ஒரு புகழ்பெற்ற வாசகம் ஒன்றை அவர்கள் இடம்பெற செய்திருக்கிறார். ஒரு ஏழையின் குடிசையில் அனுமதி இல்லாமல் தென்றல் நுழையலாம், புயல் நுழையலாம், ஒளியினுடைய வெளிச்சம் நுழையலாம், ஆனால் இங்கிலாந்தினுடைய மன்னர் நுழைய முடியாது. இது மார்கரெட் தட்சருடைய புகழ்பெற்ற வரி. அந்த வரியை அவர்கள் கோடிட்டு காட்டுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு ஏழையினுடைய வீட்டுக்குள் அவன் தான்டா ராஜா, நீ இங்கிலாந்துக்கு ராஜாவாக இருந்தால் கூட இங்கே நுழைய முடியாது, அதற்கு அனுமதி கேட்க வேண்டும். அனுமதி இல்லை என்று சொன்னால் நீ உள்ளே நுழைவதற்கு உனக்கு அனுமதி இல்லை. நீ இங்கிலாந்துக்கு ராஜாவாக இருக்கலாம், இந்த ஓலை குடிசைக்கு நான் தான் ராஜா என்பது அந்த ஏழைக்கு இருக்கக்கூடிய பெருமை, அந்த ஏழைக்கு இருக்கக்கூடிய பெருமிதம். அதை தகர்க்கிற வேலையை இவர்கள் செய்தார்கள். எனவே இது போன்றதொரு நடவடிக்கை என்பது ஏற்கத்தக்க நடவடிக்கை அல்ல என்பதை ஒரு கைட்லைன்ஸாவே கொடுத்துட்டாங்க, வழிகாட்டு நெறிமுறையாகவே கொடுத்துட்டாங்க. இனி இப்படித்தான் பின்பற்ற வேண்டும் என்பதை உச்ச நீதிமன்றம் வந்து சொல்கிற அளவுக்கு இந்த நாட்டில் சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது நீதி பரிபாலனங்கள் இல்லையே. இதற்கு முன்பு இப்படியெல்லாம் நடந்ததா? ஏற்கனவே சட்டம் வரையறுக்கப்பட்டிருக்கிறது, எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பது யதார்த்தமாக எல்லோருக்கும். சார், பச்சை குறி காட்டினால் நீங்கள் வந்து போகணும் சாலையில, சிகப்பு குறி காட்டினால் நிற்க வேண்டும். இது வந்து நீதிமன்றம் உத்தரவு போட்டுதான் நீங்க நிற்பீங்களா? நீதிமன்றங்கள் கைட்லைன்ஸ் கொடுத்த பிறகுதான் நீங்க இதை ஃபாலோ பண்ணுவீங்களா? இயல்பாகவே உங்களுக்கு இளமை காலத்திலிருந்தே சொல்லித் தரப்படும் இல்லையா? இதெல்லாம் பொது விதி இல்லையா? அப்படித்தானே இந்த புல்டோசர் கலாச்சாரத்துக்கு முன்பு இருந்த பொது விதி.
ஒருவருடைய இடம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்று நிரூபணமானால் அவருக்கு நான் சொன்னதை போல எல்லா முறையான இண்டிகேஷன்ஸையும் கொடுத்துட்டு அதன் பிறகுதானே நீங்க புல்டோசரை தூக்கிட்டு போகணும். நீங்க எடுத்த எடுப்பிலேயே நவீன காலத்துக்கு மாறி அன்றைக்கு கடப்பாறையை தூக்கி கொண்டு பாபர் மசூதிக்குள் நுழைந்தவர்கள் இன்றைக்கு புல்டோசரை தூக்கி கொண்டு எதிரிகளினுடைய வீட்டுக்கு முன்பாக போய் நிற்கிறார்கள். இவர்கள் யாரையெல்லாம் எதிர்தரப்பில் நிறுத்துகிறார்களோ அவர்களுடைய வீட்டுக்கு முன்பாக போய் நிறுத்துகிறார்கள். எனவே நவீனமாக மாறி இருக்கிறார்களே தவிர அவர்களுடைய கலாச்சாரம் மாறவில்லை என்பதை அவர்கள் உணர்த்தினார்கள். இப்போது நீதிமன்றம் ஒரு குட்டு வைத்திருக்கிறது. குட்டு வைத்திருக்கிறது என்று கூட நான் சொல்ல மாட்டேன். இனிமேல் நீ இப்படித்தான் செய்தாக வேண்டும், நீ நினைத்ததை போல எல்லாம் செய்து விட முடியாது, நீ நினைத்ததை போல எல்லாம் யாருடைய வீடு வேண்டுமானாலும் இடிக்கப்பட்டு விடலாம் என்று சொன்னால் அதற்கு நாங்கள் எதற்காக இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது போன்ற கேள்விகளை நீதிபதி கவாய் அவர்களும் நீதிபதி விஸ்வநாதன் அவர்களும் எழுப்பியிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு உச்சநீதிமன்றத்திலிருந்து ஒரு புதிய நெருக்கடி வந்திருக்கிறது என்றுதான் நான் இந்த வழக்கை பார்க்கிறேன்.
நீதிமன்றம் சொல்லும் பொழுது வந்து இந்த நடவடிக்கை எடுத்த அதிகாரிகள் எல்லாம் வந்து மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா அரசியல்வாதிகள் மீது என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும், குறிப்பா வந்து ஆஹ் பாஜக முதல்வர்கள் மீது எல்லாம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு எதுவுமே குறிப்பிடவே இல்லை. இதை நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, நிச்சயமாக நீங்க அதிகாரிகள் என்று சொன்னாலே பியூரோக்ரசிங்கிறதே under the privilege of chief minister தான். நீங்க அதை தனியாக குறிப்பிட வேண்டும் என்று கருதக்கூடாது. குறிப்பாக தமிழ்நாடு அரசுக்கு சம்மன் அனுப்பப்படுகிறது, கேரள அரசுக்கு சம்மன் அனுப்பப்படுகிறது என்ன முதலமைச்சருக்கு சம்மன் அனுப்பவில்லை, அரசுக்குத்தான் சம்மன்னு பார்த்துட முடியாது. அரசை நடத்துபவர் தான் முதலமைச்சர், முதலமைச்சருக்கு கீழ்ப்படிந்திருப்பதுதான் அரசு, முதலமைச்சர் தலைமையில் இயங்குவதுதான் அரசு. எனவே இருவரும் வெவ்வேறு நபர்கள் அல்ல. யோகி ஆதித்யநாத் என்று பெயரை குறிப்பிட்டிருந்தால் கூட நீங்கள் வந்து இதை குற்றச்சாட்டலாம். அது எப்படிங்க தனிநபர் பெயரை குறிப்பிட்டு? உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசு, உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர், ராஜஸ்தான் அரசு, ராஜஸ்தான் முதலமைச்சர். எனவே அரசு வேறு முதலமைச்சர் வேறு என்றெல்லாம் பார்க்க முடியாது. இப்ப பியூரோக்ரசியே கேள்வி எழுப்பி இருக்கிறாங்களே, இந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிருக்கிறார். சார், நான் என்ன கேட்கிறேன், அதிகாரிகள் முதலில் தங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டாமா? எவ்வளவு பெரிய மாபாதக செயல்களை செய்திருக்கிறீர்கள். அரசு இன்றைக்கு இருக்கும் சார். இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்துல இவர் இருப்பாரு, ஆஹ் யோகி ஆதித்யநாத் இருப்பாரு, நாளைக்கு அகிலேஷ் யாதவ் வருவாரு, நாளை மறுநாள் மாயாவதி வருவாங்க. உங்களுக்கு அதுல என்ன பிரச்சனை? நீங்க அதிகாரிகள், உங்களுக்கு என்ன வரையறைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றனோ, எதை செய்ய வேண்டும் என்று நீங்கள் கற்றுக்கொண்டு வந்தீர்களோ இந்த பொறுப்புக்கு, அதை தானே நீங்கள் செய்திருக்க வேண்டும். நாளை யோகி போயிடுவாரு சார் அதிகாரத்திலிருந்து, நீங்கள்ல மாட்டிக்கிறீங்க. இப்ப நீங்க தானே கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் வந்து நிற்கிறீங்க. மோடி யோகியா வந்து நிற்கிறார், மோடியா வந்து நிற்கிறார், அமித்ஷாவா வந்து நிற்கிறார், நிதின் கட்கரிவா வந்து நிற்கிறார்? இல்லையே, அதிகாரிகள் தான் வந்து நிற்கிறீர்கள். அப்ப நீங்க அதிகார வர்க்கத்துக்கு சொல்லி இருக்க வேண்டாமா? என்ன மிஞ்சி போனா டிரான்ஸ்பர் அடிச்சிருவாங்க, காத்திருப்போர் பட்டியல்ல கொண்டு போய் வச்சிருவாங்க, இல்ல மிஞ்சி போனா சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, அவ்வளவுதானே சார்.
உங்களுடைய பொறுப்புகளுக்கு நீங்கள் உணர்ந்து செயல்பட்டிருந்தால் இப்ப இந்த பிரச்சனை இல்லையே. இப்ப நீதிமன்றத்தினுடைய கூண்டுக்குள் ஏறி பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டீங்களே நீங்க. இப்ப அடுத்த நீங்க என்க்ரோச்மெண்ட்னு எந்தெந்த இடங்களை எல்லாம் நீங்கள் வந்து அகற்றினீர்களோ, இடித்து தள்ளினீர்களோ, அவர்களெல்லாம் இப்ப இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி கீழமை நீதிமன்றத்திலிருந்து மேல் நீதிமன்றம் வரைக்கும் போவாங்கல்ல, உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போவாங்கல்ல. அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க? எனக்கு வருவாய்த்துறையிலிருந்து எந்த தகவலும் இல்லை சார், தாசில்தார் எதுவுமே சொல்லல, ஆர்டிஓ எதுவுமே சொல்லல, கலெக்டர் எதுவுமே. இப்ப இந்த கைட்லைன்ஸ்ல ரொம்ப அழகா தீர்ப்புல சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான செய்தியும் அதுதான். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, ஒட்டுமொத்த வருவாய்த்துறையும் ஒரு பக்கத்துல கொண்டு வந்து நிறுத்துறாங்க. நீங்க இடிக்கணும்னு சொன்னா கூட நேரடியாக நீதிமன்றத்துக்கு வந்து விடக்கூடாது. அதனால்தான் நான் முன்னாடியே முதல் பத்தியில் பேசுகிற போதே அந்த செய்தியை சொன்னேன். ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் முறையா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்கணும். யாரு என்க்ரோச் பண்ணிருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்களோ, குற்றம் சாட்டுறீங்களோ, அவங்களுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்கணும். அப்ப அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்கும்போது அது கலெக்டர் கையொப்பமிட்டு அனுப்பப்பட வேண்டும்னு இப்ப சொல்லியிருக்கிறாங்க. இப்ப கலெக்டரையும் உள்ளடக்குறாங்க அதுல கொண்டு வந்து. நீங்க வெறுமனே வந்து ஆர்டிஓ, தாசில்தார், விஏஓ அப்படின்னு போயிட முடியாது, கிராம நிர்வாக அலுவலர்னு முடிச்சிட முடியாது. இப்ப கலெக்டர்கிட்டையும் நீங்க சொல்லி கலெக்டரேட்ல இருந்தும் ஒரு அனுமதியை பெற வேண்டி இருக்கிறது. இப்ப அடுத்தடுத்த படிநிலைகள் இதில் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கின்றன இந்த தீர்ப்பில். ஏன்னு சொன்னா பியூரோக்ரசி ஒட்டுமொத்தமாக பாழ்பட்டு போய்விடுகிறது. பியூரோக்ரசி என்பது அதிகார வர்க்கத்துக்கு எல்லா வகையிலும் ஒத்துழைக்கிற அமைப்பாக மாறி போய்விடுகிறது. அதிலும் அதிகாரிகள், குறிப்பாக ஆட்சியாளர்கள் எதை சொல்கிறார்களோ அதை செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கிறார்களா, அல்லது அதிகாரிகளுக்கு வரையறுக்கப்பட்டிருக்கிற நிலைப்பாட்டில் நின்று அவர்கள் பணியாற்றப் போகிறார்களாங்கிற கேள்வியை நீதிமன்றம் மறைமுகமாக எழுப்பியிருக்கு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மொத்தத்தில் இப்போது பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வந்து நிற்கிறார்கள். தவறுகளை செய்திருக்கிறார்கள். உப்பு தின்றவர்கள் தண்ணீர் தண்ணீர் குடித்தே ஆக வேண்டும். அந்த நிலையிலிருந்து பார்த்தால் இப்போது அதிகாரிகளுக்கு பிரச்சனை அதிகரித்து போயிருக்கிறது. அதிகாரிகளுக்கு பிரச்சனை வந்ததன் மூலமாக அதிகாரிகள் என்ன சொல்லுவாங்க? இல்ல சார், எங்களுக்கு தகவல்கள் கொடுக்கப்பட்டது, சிஎம் செல்லில் இருந்து கூப்பிட்டு சொன்னாங்க, வருவாய் துறைக்கு தலைமை தாங்குகிற அமைச்சர் சொன்னாரு, நாங்க இந்த செயல் திட்டங்கள் எல்லாம் அவருடைய வழிகாட்டுதலின்படிதான் செய்தோம்னு நேரடியாக அமைச்சர் பெருமக்களையும் முதலமைச்சரையும் தான் கை காட்ட போறாங்க. அரசு யார் நிர்வகிக்கிறோ நிர்வகிக்கிறார்களோ அவர்களைத்தான் கை காட்ட போகிறார்கள். எனவே பிரச்சனை நேரடியாக அரசு ஆளுகிறவர்களுக்கு வருகிறதா அல்லது அரசுக்கு வருகிறதா என்கிற அந்த பிரிவே இங்கே கிடையாது. அரசுனாலே முதலமைச்சர் தான், அமைச்சர்கள் தான். அமைச்சர்கள் முதலமைச்சர் என்றால் அரசு தான். எனவே இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுதான். அதனால் தனிப்பட்ட முறையில் அவர்களை தனியாக விசாரிக்க வேண்டும் என்றோ தனியாக அவர்கள் குறித்து செய்திகளை சொல்ல வேண்டும் என்கிற அவசியமோ நீதிபதிகளுக்கு எழவில்லை என்பதால் தான் அவர்கள் சொல்லவில்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் வந்து நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். அது வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயம், தீர்ப்புன்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு. ஆனா வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் கூட யோகி அவர்களை பத்தி பேசும்பொழுது புல்டோசர் ஸ்பெஷலிஸ்ட் வந்து யோகி ஆதித்யநாத் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவர் பேசியிருக்கிறாரு. இதுக்கப்புறம் இந்த தீர்ப்புக்கு அப்புறம் வந்து திருந்துமா பாஜக?
இப்ப இனிமே பேச முடியாத. இப்ப நீதிமன்றத்தினுடைய பிடிகள் இன்னும் இறுகி இருக்கிற காரணத்தால் இனிமே நீங்க புல்டோசர் கலாச்சாரத்தை புகழுக்குரிய மகுடமாக தரிக்க முடியாது. அப்படி தரிச்சீங்கன்னா கண்டெம்ப்ட் ஆஃப் the court ஆயிடும். இப்ப கோர்ட்ல வந்து மோடி கூண்டில் ஏறி பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்துருவார். எதை செய்யக்கூடாது என்று நீதிமன்றம் தடை செய்திருக்கிறதோ, எதை செய்யக்கூடாது என்று நீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறதோ, அதை வைத்து நீங்கள் புகழ் மாலை சூடிக்கொள்ளலாமா? ஆனால் இவர்கள் செய்வார்கள். அப்படி செய்து பழக்கப்பட்டவர்கள் தான். சார், மகாத்மா காந்தியை படுகொலை செய்தது யார்? கோட்சே என்பது எல்லோருக்குமே தெரியுமே. நீங்க ஒன்னாவது வகுப்பிலேயே இந்த பாடம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இந்த தேசத்தினுடைய பிதா யார் என்று கேட்டால், இந்த தேசத்தினுடைய தந்தை யார் என்று கேட்டால் மகாத்மா காந்தியடிகள் தான். மகாத்மா காந்தியடிகளை கோட்சே என்கிற ஆர் எஸ் எஸ் காரன் படுகொலை செய்து விட்டான் என்பது எல்லோருக்கும் சொல்லித்தரப்படுகிற பாலபாடம். எல்லாருக்குமே நீங்க இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த இந்தியர்களையும் கேட்டால் இதை எளிதாக சொல்லி விடுவார்கள். ஆனால் மகாத்மா காந்தியை கொன்றதற்கு பிறகும் இவர்களினுடைய வெறி வேட்கை தீராமல் தானே மகாத்மா காந்தியினுடைய உருவ பொம்மையை சுட்டார் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். எவ்வளவு பெரிய மாபாதக செயல்! இந்த இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக தன் உடல் பொருள் ஆவி எல்லாவற்றையும் கொடுத்து சுதந்திரத்துக்காக போராடிய இந்த தேசத்தின் தந்தை பெரியார் காந்தி அவர்கள் இறந்தபோது இந்த தேசத்துக்கு காந்தி நாடு என்று பெயர் வையுங்கள் என்று சொன்னார் பெரியார். காந்தியை எதிர்த்தவர் தான். ஆனால் காந்தியினுடைய படுகொலையை ஏற்க முடியாமல் மனம் தாழாமல் அப்படி சொன்னார். எதிர் நிலைப்பாட்டில் இருந்தவர்களே அப்படி சொல்கிற போது தேசபக்தியை கொண்டவர்கள் என்று நீங்களே உங்களுக்கு முகத்திரையை வடிவமைத்துக் கொண்டு நீங்கள் உங்களுக்கு தாங்களே முத்திரையை குத்தி கொண்டு இயங்குகிறவர்கள் எவ்வளவு கொண்டாடி இருக்க வேண்டும். ஆனால் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய உருவ பொம்மையை சுடுகிறார். இது எவ்வளவு பெரிய மோசமான ஒரு நடவடிக்கை. அதை ஒரு ஒரு சின்ன அளவிலாவது கண்டித்தாரா மோடி? இல்ல. ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா, மோடி சட்டத்துக்கு புறம்பானவற்றை ஆதரிக்கிற பிரதமராகவே வெளிப்பட்டிருக்கிறார், ஆதரிக்கிற மனிதராகவே வெளிப்பட்டிருக்கிறார். எனவே அவர் என்ன செய்வார்னு கேட்டீங்கன்னா, கண்டெம்ப்ட் ஆஃப் the court குறித்தெல்லாம் கவலைப்படுவாரா என்று கேட்டால் இல்லை. எதை நீதிமன்றம் தடை செய்திருக்கிறதோ அதையே பேசுவார். ஆனா கண்டெம்ப்ட் ஆஃப் the கோர்ட்டுக்கு வருவார். அவர் முன்னாடி மாதிரி நினைச்சு இப்போதெல்லாம் பேசிவிட முடியாது. ஏனென்று சொன்னா, இப்ப அவர் பேசுகிற ஒவ்வொரு செய்திக்கும் எதிர்வினையை வலுவாக நாடாளுமன்றத்திலேயே பதிவு செய்கிறார்கள் எதிர்கட்சிகள். இதற்கு முன்பு எதிர்கட்சி என்கிற பெயரை சொன்ன எதிர்கட்சியை தான் அவர் பார்த்தார். ஆனா இப்ப என்ன நிலைமைன்னா, எதிர்கட்சி அந்தஸ்து பெற்றிருக்கிற எதிர்கட்சியாக காங்கிரஸ் வந்திருக்கிறது. இந்தியாவினுடைய அப்போசிஷன் பார்ட்டி லீடர் யாருன்னு கேட்டா நீங்க அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு ராகுல் காந்தி தான். இப்ப ஒரு காந்தியவே சமாளிக்க முடியாம தான் தடுமாறிக்கிட்டு இருந்தார். காந்திங்கிற பேரே அவர்களுக்கு பீதியை கிளப்பி கொண்டிருந்தது. அதனால்தான் உருவமைக்கு துப்பாக்கி வைத்து சுடுகிற வேலையெல்லாம் இவர்கள் செய்தார்கள். இப்ப ரெண்டு காந்தி நாடாளுமன்றத்துக்குள் நுழைகிறார். ஒன்று ராகுல் காந்தி, இன்னொன்று பிரியங்கா காந்தி. பிரியங்கா காந்தியினுடைய வெற்றியும் ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் இருக்க போகிறது. அதிலேயும் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. எனவே இரண்டு காந்திகளை எப்படி சமாளிக்க போகிறார் மோடி? ஒரு காந்தியவே சமாளிக்க முடியாமல் தானே நாடாளுமன்றத்திலிருந்து ஓட்டம் பிடித்தார். இதையெல்லாம் நீ நீதிமன்றத்துக்கு தீர்ப்புக்கு எதிராக இவர் மேடையில் பேசுவார் என்று சொன்னால், இதை ஒரு புகழ் மகுடமாக தரித்துக் கொள்வதற்கு முயற்சிப்பார் என்று சொன்னால், எதிர்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் மோடியை கிழித்து தொங்க விடுவார்கள். மோடி இன்னும் நாடாளுமன்றத்துக்குள் நுழைய முடியாமலேயே போகும். அது மட்டுமல்ல, சட்ட ரீதியான எதிர்வினைகளையும் மோடி சந்தித்தாக வேண்டும். Contempt of the court Congress கட்சி போகும். காங்கிரஸ் போகவில்லை என்று சொன்னாலும் வலுவாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மாநில கட்சிகள் இதை நீதிமன்றத்துக்கு எடுத்துச் செல்வார்கள். அவ்வளவு ஏங்க, உத்தரப்பிரதேசத்தை மையப்படுத்தி இருக்கிற பிரச்சனை என்பதால் சமாஜ்வாதி கட்சியை எடுத்துட்டு போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சமாஜ்வாதி கட்சியே உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க. நீங்க இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறீங்க மாண்புமிகு இரண்டு நீதிபதிகள், ஆனா உங்க தீர்ப்புக்கு எதிராக அவர் மக்கள் மன்றத்திலே பேசுகிறார், ஒரு பிரதமரே பேசுகிறார், அரசியல் அமைப்பு சாசனத்தை கட்டி காக்க வேண்டும் என்று பதவி பிரமாணத்தை செய்து வைத்திருக்கிற, ரகசிய காப்பு பிரமாணத்தை செய்து கொண்டிருக்கிற ஒரு பிரதமரே இப்படி பேசுவது நியாயமான்னு கேட்டா மோடி என்ன செய்வாரு? நீதிமன்ற கூண்டுகளுக்கு ஏற வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். எனவே மோடி கொஞ்சம் கவனமாக பேச வேண்டும் என்பதுதான் நாம் அவருக்கு சொல்ல வேண்டிய அன்பான அறிவுரை என்றுதான் நான் சொல்வேன்.
இப்போ இந்த புல்டோசர் ஜஸ்டிஸ்ல பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ பெரும்பாலும் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய தலித்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் தான் இருக்கிறாங்க. இப்போ இந்த பாதிப்பை ஏற்படுத்தியது அப்படின்னு பார்த்தோம்னா இந்து அமைப்பை சார்ந்தவங்க தான் இருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த உளவியல் எப்படி சார் பாக்குறீங்க?
மதச்சிறுபான்மையினரை அச்சுறுத்துவதற்காக பல்வேறு ஆயுதங்களை அவர்கள் கையில் எடுத்தார்கள். அதில் ஒன்றுதான் அவர்களுடைய இருப்பிடத்துக்கே ஆபத்து வரும் என்கிற அந்த அச்ச உணர்வை அவர்களுக்கு தருவது. முதல்ல ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு மதச்சிறுபான்மையினரை நடத்துகிற போக்கு இருக்குல்ல சார், நீங்க சுதந்திர இந்தியாவுக்கு மதச்சிறுபான்மையினருடைய பங்களிப்பு என்ன என்பதை நீங்க கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கணும். அமீர் ஹம்சா என்கிற ஒரு இஸ்லாமியர் தான் தன்னுடைய பொன் பொருள் எல்லாவற்றையும் ஐஎன்ஏவுக்கு வாரி கொடுத்தார் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள், நேதாஜி அவர்கள் கேட்டபோது. அவர் இல்லை என்று சொன்னால், அந்த பொன் பொருள் இல்லை என்று சொன்னால் ஐஎன்ஏவே கட்டி எழுப்பி இருக்க முடியாது என்று நேதாஜி பல இடங்களில் பேசி இருக்கிறார். அமீர் ஹம்சா கடைசி காலத்தில் வறுமையிலே வாடி இறந்து போனார் என்கிற செய்தி வரலாறாக நிலைத்திருக்கிறது. அவர்களுடைய தியாகத்தை எல்லாம் நீங்கள் எதில் வரவு வைப்பீர்கள்? மகாத்மா காந்தி அவர்கள் கிலாஃபத் இயக்கத்துக்காக நிதி திரட்டுவதற்கு வருகிறார். பிளாங்க் செக்ல கையெழுத்து போட்டு கொடுத்தார் சார் ஜமால் முகமது சாஹிப். ஜமால் முகமது சாஹிப்பை விட சுதந்திரத்துக்கு பங்களிப்பை செலுத்தியவர்கள் இருக்கிறார்களா? இதெல்லாம் பொருளாதாரத்தை அள்ளி கொடுத்த முஸ்லீம்கள் குறித்த செய்தி. களத்தில நின்ற முஸ்லீம்கள் எத்தனை முஸ்லீம்களை நீங்கள் அடையாளம் காட்ட முடியும்? ஏன் காயிதே மில்லத் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள் இந்த ஆங்கிலேய மொழி தன்னை அடிமைப்படுத்துகிறது, நம்மை அடிமைப்படுத்துகிறது என்று ஒரே ஒரு அறிவிப்பு ஆல் இந்தியா ரேடியோவில் வெளியாகுது. பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட் சார் தன்னுடைய கல்லூரி படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டு வந்தார் காயிதே மில்லத். அதன் பின்னால் இருக்கக்கூடிய வரலாறு பலருக்கு தெரியாது.
காயிதே மில்லத் ஏன் தன்னுடைய படிப்பை பாதியிலே நிறுத்தினார்? எந்த ஆங்கிலம் அடிமைப்படுத்துகிறது என்று மகாத்மா காந்தியடிகள் சொன்னாரோ அந்த ஆங்கிலத்தை நான் இனிமேல் படிக்கவில்லை. என்ன இஸ்மாயில், நீ நல்ல ஸ்டூடெண்ட் ஆச்சேன்னு சொல்லி கல்லூரி பேராசிரியர்கள் கெஞ்சுகிறார்கள். இந்த தேசத்தினுடைய தந்தை அறிவித்ததற்கு பிறகு இனிமேல் இந்த மொழியை கற்பதற்கு எனக்கு விள எனக்கு மனம் வரவில்லை, எனக்கு மனம் ஒப்பவில்லை என்று சொல்லிவிட்டு கல்லூரியிலிருந்து வெளியேறியவர் காயிதே மில்லத். அதே போன்று இந்த நாடு பிரிந்து முஸ்லீம் நாடு என்று பாகிஸ்தான் போனதற்கு பிறகு ஜின்னா அழைக்கிறார், நிதியை பிரித்துக் கொள்வோம் என்று சொல்லி. நீ நாடே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போனதற்கு பிறகு உன்னுடைய நிதி எதற்காக, நான் பார்த்துக் கொள்கிறேன், உன் வேலையை நீ பார் ஜின்னா என்று திருப்பி அனுப்பியவர் காயிதே மில்லத். இங்கே இருந்தவர்கள் எல்லாம் பாகிஸ்தானோடு போவதற்கு விருப்பம் இல்லாமல் ஒருங்கிணைந்த இந்தியாவாகவே இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் ஜின்னா பிரித்து கொண்டு போனார், அது வேறு செய்தி. ஜின்னாவிடமிருந்து பின்னர் முஜிபுர் ரஹ்மான் வங்கதேசத்தை பிரித்து கொண்டு போனார். இதெல்லாம் பெரிய வரலாற்றுக்குரிய செய்தி. ஆனாலும் இந்தியா தான் வேண்டும் என்றுதானே இங்கே இந்திய முஸ்லிம்கள் இருந்தார்கள். அவர்கள் மீது நீங்கள் கல்லெறிகிறீர்களே. கைபர் போலான் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு வந்தவர்களா என்ன அவர்கள்? இல்லையே, இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள். ஆனால் இந்த மண்ணுக்கு வந்தேரிகளாக வந்தவர்கள். நான் வந்தேரி என்கிற சொற்பதத்துக்கு எதிராக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவர். ஆனால் இவர்கள் பேசுகிற போது இந்த செய்தியை நாமும் பேசியாக வேண்டியிருக்கிறது. அப்போ வந்தேரிகளாக வந்தவர்கள் நீங்கள் இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகளை அச்சுறுத்த வேண்டும் என்று நினைக்கிற போது அவர்களுக்கு எல்லா வகையிலும் நெருக்கடியை கொடுப்பதற்கு பல்வேறு சதி திட்டங்களை தீட்டினீர்கள். அதிலுடைய ஒரு நவீன ஆயுதம் தான் இந்த புல்டோசர் கலாச்சாரம். நீங்களே குறிப்பிட்டதை போல மோடி மேடையிலேயே புல்டோசர் கலாச்சாரத்தின் நாயகன் என்று ஒரு புகழ் மாலை சூட்டுகிற அளவுக்கு படுகொலை செய்தவன இவன் தான் கொலைகளின் நாயகன் மேடையில சொன்னா எப்படி நல்லா இருக்குமா? யோசிச்சு பாருங்க. நான்கு பெண்களை கற்பழித்து கொலை செய்தவன் இவன் தான் கற்பழிப்பின் நாயகன் என்று மேடையிலே ஒரு பிரதமர் அறிமுகப்படுத்தினார், எப்படி இருக்கும்? அப்படி போன்றதுதானே இந்த அறிவிப்பு, அப்படி போன்றதுதானே இந்த புகழ் மாலை. அதை ஒரு நாட்டினுடைய பிரதமரே செய்கிறாரே, இந்த நாட்டினுடைய பிரதமரே அவரை அங்கீகரிக்கிறார் அவர் செய்த மாபாதக செயலுக்கு என்று சொன்னால் இங்கே மத சிறுபான்மையினருக்கு எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது. உனக்கு வீடே இல்லாமல் செய்வது, முன்னாடி உன் உயிரை தான் எடுத்தோம், இப்ப நீ இருக்கிற இடமே செத்துட்டா, நான் மட்டும் செத்துட்டேன்னா என்னுடைய உயிர் போயிடுச்சு சார். ஆனா என் பிள்ளைகள், என் மனைவி, என் சந்ததியினர் இந்த வீட்டுக்குள் குடியிருப்பார்கள். கிடைக்கிற கஞ்சியோ கூழியோ பொங்கி சாப்பிட்டு கொண்டு உயிர் வாழ்வார்கள். ஆனா என் வீட்டையே நீங்க இடிச்சிட்டீங்கன்னா, என் உயிரையும் எடுத்து என் வீட்டையும் நீங்க இடிச்சிட்டீங்கன்னா என்னுடைய மனைவி, மக்கள், என்னுடைய சந்ததியினர் ரோட்டுக்கு வந்து விட மாட்டார்களா? அப்படிப்பட்ட ஒரு பேராபத்தை தானே இவர்கள் ஏற்படுத்தினார்கள். இப்போது நீதிமன்றம் ஓரளவுக்கு அந்த விஷயத்தில் கடிவாளங்களை போட்டிருக்கிறது என்பதன் மூலமாக மத சிறுபான்மையினருக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பு இருக்கிறது, இந்தியா என்கிற நாடு மத சிறுபான்மையினரை எப்போதும் பாதுகாக்கும் என்கிற நம்பிக்கையை மத சிறுபான்மையினருக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் நீங்கள் மெஜாரிட்டி இருக்கிறதுங்கிறதுக்காக கண்ணை மூடிக்கொண்டெல்லாம் ஆட்டத்தை ஆட முடியாது, நீங்கள் நினைத்ததை போல எல்லாம் சட்டத்தை கையில் எடுத்துக்கொள்ள முடியாது என்பதை ஏகபோகம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மோனோபோலிசம்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள் அல்லவா இவர்கள், அதற்கு ஒரு சம்மட்டி அடியை நீதிமன்றம் கொடுத்திருக்கிறது என்றுதான் நான் இந்த தீர்ப்பிலிருந்து இந்த இரண்டு தரப்புக்கும் சொல்லப்பட்டிருக்கிற செய்தியாக புரிந்து கொள்கிறேன்.
இது மாதிரியான பல்வேறு தீர்ப்புகளை வந்து மோடி அரசாங்கம் வந்து மதிக்காம இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. இந்த நிலையில வந்து இப்ப இந்த தீர்ப்பையும் மதிக்கவில்லை என்றால் நீதிமன்றம் என்ன மாதிரியான விஷயங்களை வந்து செய்யும்?
நிச்சயமாக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அதனால்தான் நான் முன்னாடியே சொன்னேன், முன்னால் இருந்ததை போன்ற சூழல் இப்போது இல்லை. மோடிக்கு எதிர்ப்பு என்பது வலுவான எதிர்ப்பாக இப்போது நாடாளுமன்றத்துக்குள்ளேயே எழுந்து விட்டது. மோடி நினைத்ததை போல எல்லாவற்றையும் நகர்த்தி விட முடியாது. முன்னால அப்படிதான் செய்து கொண்டிருந்தார் அவர். ஏன்னா இந்த பத்தாண்டுகளா ஜேபிசிங்கிற வார்த்தையே மோடிக்கு தெரியாது சார். ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி, நாடாளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழு என்றால் என்ன என்பதே தெரியாது. பதினோராவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற போது மூன்றாவது முறையாக அவர் பிரதமராக பொறுப்பேற்ற போது முதலில் நிறைவேற்றிய தீர்மானமே ஜேபிசிக்கு போயிடுச்சு. போச்சுல்ல? அப்போ நீங்க முன்பு நினைத்ததை போன்ற ஒரு நடவடிக்கையை இப்போது நினைத்து மேற்கொள்ள முடியவில்லை. முன்னால் இருந்த வேகம் இப்போது உங்களிடத்தில் தென்பட மறுக்கிறது. ஏன் என்று சொன்னால் உங்களுடைய அதிகாரம் பலவீனமான அதிகாரமாக இருக்கிறது. நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு நிச்சயமாக நீங்கள் ஏற வேண்டிய கட்டாயம். அதனால்தான் நான் சொன்ன அகிலேஷே கண்டெம்ப்ட் ஆஃப் the கோர்ட்டுக்கு போவாருன்னு. உத்தரப்பிரதேசத்தை மையப்படுத்தி இருக்கக்கூடிய அரசியலை கையில் எடுத்திருக்கிற அகிலேஷே போவார். அதற்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு மோடி வந்து நிற்பார். அதே நேரத்தில் நாம் மோடி கண்டெம்ப்ட் ஆஃப் the கோர்ட்ல வந்து நின்னுருவாரு, இதையெல்லாம் வந்து மோடி வந்து எதிர்கொள்வாரு என்றெல்லாம் நினைத்து விடவும் கூடாது. ஏனென்று சொன்னால் அதிகார வர்க்கத்தை எப்படியெல்லாம் தங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சர்வாதிகார போக்கோடு செயல்படுகிறவர்கள் நீதிமன்ற தீர்ப்புகளை காலில் போட்டு மிதிப்பார்கள். ஹிட்லர் சொன்னானே, all the judges are my advocates, I am the mighty state. இது ஹிட்லர் சொன்ன வார்த்தை. இது மோடிக்கும் பொருந்தும் தானே. உலகம் முழுக்க சர்வாதிகாரிகள் ஒரே மாதிரியான மனநிலையில் தான் வெளிப்பட்டிருக்கிறார்கள். ஜனநாயகவாதிகள் தான் பல்வேறு மனநிலை கொண்டு வெளிப்படுவார்கள் ஜனநாயகத்துக்காக. ஆனால் சர்வாதிகாரிகளுக்கு ஒரே மனநிலை தான், ஒற்றை மனநிலை தான். அது ஹிட்லரில் இருந்து முசோலினியிலிருந்து மோடி வரை தொடர்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. அப்ப என்ன, இந்த தீர்ப்பின் மூலமாக ஒரு நம்பிக்கை ஒளிக்கீற்று கிடைத்திருக்கிறது, ஒரு தன்னம்பிக்கை ஒளியாக பிறந்திருக்கிறது. அப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன். உங்களுக்கு எந்த விதமான ஆபத்தையும் நீதிமன்றங்கள் வருவதற்கு அனுமதிக்காது. நீதிமன்றங்கள் குறைந்தபட்சம் இந்த நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்கும் என்கிற ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இது ஒரு நம்பிக்கையாக வெளிப்படும். இனிமேல் முன்பு போல அதிகாரிகள் அதிகாரிகள்ட்ட இப்ப நேரடியாக மக்கள் இந்த தீர்ப்பை தூக்கி முகத்தில் அறைய முடியும். இந்த பாருங்க தீர்ப்பு இருக்கு, என்னங்க நீங்க பாட்டுல புல்டோசர் எடுத்து வந்தீர்கள் என்று கேட்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் கேட்கிற வலிமையை மக்களுக்கு அந்த அரசு கொடுத்திருக்கிறதா என்கிற கேள்வியும் இருக்கிறது. எனவே வரக்கூடிய காலங்கள் தான் இந்த தீர்ப்பினுடைய சாராம்சம் எப்படி செயல்பட போகிறது என்பதை உணர்த்தும்.
பயத்தில் இருந்த மக்களுக்கு வந்து இந்த தீர்ப்பின் மூலம் வந்து ஒரு நம்பிக்கை கிடைத்திருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. புல்டோசர் ஜஸ்டிஸ் is unconstitutional சொல்லி வந்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பை வந்து பலரும் வரவேற்றிருக்கிற நிலையில இது குறித்து நிறைய கருத்துக்களை வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களோட நேரத்துக்கு கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி.